இந்த வருஷம் முழுக்க இனி மரணம் அடைகிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய அழகை நான் ரசிக்கணும் ஆண்டவரே, ரசிக்கணும் ஆண்டவரே. சிலர் சொல்லுவாங்க, ஜெபத்துல உட்கார்ந்தா எனக்கு பத்து நிமிஷத்துக்கு மேல ஜெபிக்கவே முடியலன்னு. நான் சொல்றேன், உங்க ஜெபம் ரொம்ப நேரம் வந்து நீங்க ஜெபம் பண்ண விரும்புறீங்களா? ரொம்ப நேரம் ஆண்டவரை ஆராதிக்க விரும்புறீங்களா? ஆண்டவருடைய அழகை நீங்க ரசிச்சுட்டே இருப்பீங்கன்னா நான் நம்புறேன் உங்களால பல மணி நேரங்கள் ஜெபிக்க முடியும். உங்களுக்கு டைம் போறது தெரியவே தெரியாது. தீர்மானம் எடுங்க, ஆண்டவரை அதிகமாக ரசிக்கிறதற்காக பழகுங்க. ஆண்டவரை அதிகமாய் ரசிக்கிறதுக்கு பழகுங்க. நான் நம்புறேன் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு எல்லார விட ஒரு ஸ்பெஷலை நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவர் உங்களை வித்தியாசமாய் வைத்திருக்கிறதை உங்களுடைய கண்கள் காணும். ஆமென். அதான் திரும்ப திரும்ப வாலிபர்களுக்கு தான் நான் சொல்றேன். இன்னைக்கு உனக்கு உலகத்துல ரசிக்கிறதற்கு எத்தனையோ காரியத்தை வந்து உலகத்துல இருக்கிற மனுஷன் உருவாக்கிட்டே இருக்கிறான். அதான் ஒரு ஒரு சிலருடைய கண்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் புதுமையை பார்க்கணும்னு நினைக்கிறதுனால மனுஷனும் மனுஷனுடைய கண்ணுக்கு அழகானதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறான். உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்க பயன்படுத்துற அந்த மொபைல்ல அவ்வளவுதான், விதவிதமா வருது, விதவிதமான போட்டோஸ் நீங்கள் ரசிக்கிறதுக்கு. இதை விட இது பெஸ்டா இருக்கு, இதை விட இது நல்லா இருக்கு. உலகத்துல இருக்கிற நிறைய பேரு அந்த அழகுக்கு பின்னாடியே போயிட்டாங்க. அந்த அழகு தான் அவங்கள திருப்திப்படுத்துது. அந்த அழகுல அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இல்ல ஆண்டவருடைய பிள்ளையே, இல்ல இல்ல, என்னைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை தனி அறையில உட்கார்ந்து ஆண்டவரை ரசிக்க பழகுறானோ அவங்க வாழ்க்கைய எல்லாரை விட வித்தியாசமா தாங்க கர்த்தர் வச்சிருப்பாரு.